வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory balamurugan பேசுகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எயிட் சீட்டர் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேனு, ரெண்டாவது வண்டி பார்த்தீங்கன்னா அந்த மகேந்திரா பொலிரோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ரெண்டு பெரிய வண்டி பார்க்க போகிறோம். ஒரு எயிட் சீட்டர், ஒரு செவன் சீட்டர் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் வந்திருக்கோம். ஸோ ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் பைபாஸ்லேருந்து சேலம் மெயின் ரோட்ல வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த அந்த நாளந்தா ஸ்கூல் தாண்டினோடனே கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா ராயல் ஓக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்குது, சேலம் மெயின் ரோட்லேயே இருக்குது. ஸோ வாங்க அந்த மாருதி ஈகோ வேன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ, இந்த வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா பேனட் ஓப்பன் பண்ணி காமிச்சிருப்பேன். அதே மாதிரி வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டணும் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேனுங்க, eight seater. So Eeco van அப்படிங்கிற போது எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம், பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், நீங்கள் பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். என்ஜின் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு நல்ல வண்டி. ஏன்னா செலவு வைக்காது, அதே மாதிரி நல்ல மைலேஜ் கொடுக்கும், ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பிஎல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குது. டிஎன் எழுபது ஒசூர் வண்டி, Maruti Eeco van. So exterior நல்லாவே இருக்குங்க, நல்ல ஒரு அருமையான எக்ஸ்டீரியர். ஸோ டயர்ஸ் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்வர் குரோம் கொடுத்து சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர் உங்களுக்கு ஆவரேஜாக இருக்கும். எட்டு பேர் உட்காரலாங்க, எட்டு பேர் இருக்கிறான செட்டப் உள்ள இருக்குது. ஸோ நல்ல வண்டி, இன்டீரியர் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு நூடுல்ஸ் மட்டும் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் தான். நல்ல வண்டிங்க, எட்டு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. லோக்கல் யூஸ், லாங் டூர் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே பக்காவான வண்டி. ஒரு பதினேழுலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் குறையாமல் கிடைக்கும். ஸோ இன்டீரியர் நல்லா இருக்குங்க, சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் குரோம் கொடுத்து சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது, இன்டீரியர் அதை விட நல்லா இருக்குது. ஸோ மாருதி ஈகோ வேன் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு செம வண்டிங்க, நல்லா இருக்குங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இருக்குது, நல்ல ஒருத்தான வண்டி. பின்னாடி பூட் பார்த்துடலாம். ஸோ இந்த வண்டிக்கு ஒன்றும் பெருசாக பூட் இருக்காது, சின்ன பூட்டு தான். லக்கேஜை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி உள்ள எட்டு பேர் தெளிவாக உட்காரலாம், நிறைய ஸ்பேஸ் இருக்கும்.
ஸோ இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஒர்த்தான வண்டி. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஏதாவது டவுட்னா நான் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். Five speed manual gear box வந்துடும். ஸோ இதான் வண்டியோட கீ, பார்த்துக்கோங்க. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நம்ம ஒரு லட்சத்தி ஐயாயிரம் சொன்னோம். ஸோ அதை விட கம்மியாக தான் ஓடி இருக்குது. நல்ல வண்டிங்க, ஒர்த்தான வண்டி தான். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றைலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபிஎல் டீசல் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. செவன் சீட்டர் இந்த வண்டியை பொறுத்த செவன் சீட்டர் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏழு பேர் போகலாம். பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே செட் ஆகிற வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர மக்களுக்கு பயங்கரமாக செட் ஆகும். ஏன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும். அதே மாதிரி செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஒருவேளை நீங்கள் திரும்ப விற்றா கூட வண்டியை நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு, நாலு டயருமே எம்ஆர்எஃப்ல புது டயர் போட்டிருக்காங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன், எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன். அது மாதிரி பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். டிஎன் இருபத்தி நாலு லோக்கல் வண்டிங்க, கிருஷ்ணகிரி வண்டி. Bolero off road on road எல்லாத்துக்குமே செம்மையான வண்டி. ஸோ எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்குது. அந்த கிரில் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. எக்ஸ்டீரியர்லாம் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஸோ பொலிரோ ஏழு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனரு. ஸோ ஃப்ரண்ட்டில் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு தான், பார்த்தீங்கன்னாலும் தெரியும். எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எம் எம்ஹாக் என்ஜினோட வந்துடும், டி செவன்டி. ஸோ எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குங்க. Mahindra Bolero power plus Z L X variant. Exterior அருமையான எக்ஸ்டீரியர். அப்படியே இன்டீரியர் போகலாம். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டிருக்காங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் உட்காரதுக்கான செட்டப் இருக்குது. வண்டி நல்லாவே இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக வாட்டர் சர்வீஸ்லேருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. வண்டி எடுத்து நீங்கள் எந்த செலவுமே பண்ண தேவையில்லை. வண்டியே வண்டி அப்படியே ஓட்டலாம். ஸோ நல்ல வண்டிங்க. இன்டீரியர் நல்லா இருக்குது, எக்ஸ்டீரியர் அதை விட சூப்பராக இருக்குது. பேக் டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு தான், நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ மிடில் பார்க்கலாம், நடுவில் பாருங்கள், ஒரு மூணு பேர் உட்காரலாங்க. குழந்தைங்களாம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்தா நாலு பேர் உட்காரலாம். ஸோ பின்னாடி ரெண்டு பேர், ஒரு செவன் சீட்டர்.
நல்ல வண்டிங்க. Mahindra Bolero power plus Z L X variant. So exterior பொறுத்த வரைக்கும் என்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம். ஏன்னா அந்தளவு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் அதோட சூப்பராக இருக்குது. ஸோ வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இல்லை முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ பின்னாடி பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு பேர் உட்காரலாம். குழந்தைங்கள்லாம் உட்காந்தா நாலு பேர் உட்காரலாம். நல்ல வண்டி. செவன் சீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோடு ஆன் ரோடு செலவு கம்மியாக வைக்கிற வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி எல்லாத்துக்குமே இந்த வண்டி பக்காவான வண்டிங்க. பொலிரோ நடுத்தர மக்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஓட்டுறதுக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு ஜீப் மாதிரி. ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ அப்படி இந்த சைடு உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள். இந்த சைடுமே நல்லா இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் செவன் சீட்டர் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு பயங்கர சாய்ஸாக இருக்கும். இன்டீரியர் எல்லாமே க்ளீனான வண்டி. தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு லட்சம் முன்பணம் கட்டினீங்க தான் போதும் இந்த வண்டிக்கு. மீதியை பார்த்தீங்கன்னா ஒரு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம வீடியோ சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது எதுவுமே. ஸோ வண்டியோட கீ பாருங்கள், நல்லாயிருக்கு. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஸோ நல்லா இருக்குது. ஏசியெல்லாம் குளு குளுன்னு ஒர்க் ஆகுதுங்க. ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங்கு. ஸோ நல்லாயிருக்கு. நேரில் வந்து பாருங்கள். பொலிரோ செகண்ட் ஹேண்டில் வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாம். நல்ல ஒரு ஒர்த்தான வண்டின்னு தான் நான் சொல்லுவேன். நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி நான் என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியல் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு ஒரு அறுபதுலேருந்து ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் முன்பணம் கட்டினா போதும். எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. எட்டு லட்சத்தி இருபதாயிரம் நெகோசியல் ப்ரைஸ்.